அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் ரெடி தான் வரவா, சுக்கிரன் நான் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் ஏப்ரல் 7ஆம் தேதி முடிவதற்குள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரத்தில் புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களை மிகவும் சிறப்பாகவும் முன்னேற்றத்தை அள்ளித்தரக்கூடிய வலுவான அமைப்பிலும் மாற்றி அமைக்கப் போகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 5ஆம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு இந்த தருணத்தில் எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 7ஆம் தேதி முடிவதற்குள் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி வலுவாக உள்ளது என்று பார்க்கும்போது நிச்சயமாக முதன்மையான பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. தனது உச்ச ராசியான மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது, அதிலும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய முதல் வாரத்தில் அதீத வீரியத்துடன் பல்வேறு விதமான நன்மைகளை முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் நான் ரெடி தான் வரவா, சுக்கிரன் உச்சத்துல வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான பணிகள்ல புதிய அத்தியாயம் துவங்கும் ஒரு நேரமாகவும் பல சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவதற்குரிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். மட்டுமல்லாது அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக ராகு, சூரியன் மற்றும் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் ஆகிய கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. மொத்தமாக 4 கிரகநிலைகள் மீன ராசியில் சஞ்சரிப்பதால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் நிச்சயமாக சுக்கிரன் விளக்குகிறார். எனவேதான் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பல அற்புதமான மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சூரியனின் பகை கிரகமாக சுக்கிரன் இருந்தாலும் கூட ராகு மற்றும் புதனின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே சூரியனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைப்பதோடு மட்டுமல்லாது ராகு மற்றும் புதனால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். ஏனென்றால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் திட்டமிடக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் புது அத்தியாயம் துவங்கக்கூடிய நேரமாக மிக சிறப்பான முறையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன் மற்றும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரகநிலைகள். சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வாரம் முழுவதுமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவில் சஞ்சரிக்கிறார். பெரும்பாலும் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக துல்லியமாக செய்து முடிப்பதற்கும் அதற்கான பலன்களை அனுபவிப்பதற்குமான நல்ல பல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க சந்திரன். எனவே எண்ணிய காரியங்களை கவன சிதறல் இல்லாமல் திட்டமிட்ட பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறைந்திருக்கிறது. சுக்கிரனும் உச்சம் பெற்றிருப்பதால் சந்திரனிடமிருந்து பல அற்புதமான தருணங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனுடன் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரனின் சப்தம பார்வை மிக வலுவாக கேதுவின் மீது பதிகிறது. எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை, இதை செய்யலாமா வேண்டாமா என தடுமாற்றம் போன்ற அனைத்தையுமே விலக்கி மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரனின் சப்தம பார்வையும் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது குரு மேசராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். ஆனால் இதற்கு முன்னதாக இந்த தருணம் முழுவதுமே அவர் மேசராசியில்தான் வீற்றிருக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனி தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட சுக்கிரன் மிக சிறப்பாக உச்சத்தில் வரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு தவளை ஒன்று உள்ளது. இந்த தவளையானது நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழக்கூடிய தன்மை பெற்ற தவளையாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே தவளை என்றால் இரண்டிலும் வாழக்கூடிய தன்மை உள்ளதாக இருக்கிறது. அப்படிதான் இந்த தவளைக்கும் அது போன்ற சக்தி உண்டு. இந்த தருணத்தில் குளிர்காலம் என்பதால் அதிகமான குளிர் தவளை சுற்றி திரியக்கூடிய இடங்கள் அனைத்திலும் கடுமையான பனிப்பொழிவும் குளிரும் வாட்டி வதைக்க இந்த தவளை அங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு செல்கிறது. சென்று கடைசியில் ஒரு வழியாக ஒரு பானை ஒன்று உள்ளது. அந்த பானையில் தண்ணீர் இருக்கிறது. அந்த தண்ணீருக்குள் குதித்து விடுகிறது அந்த தவளை. குதித்ததற்கு பிறகு மற்ற இடத்தை ஒப்பிடுகையில் அந்த இடத்தில் சற்று குளிர் கம்மியாக இருக்கிறது என்பதை உணருது. அதற்கு பிறகு அந்த பானையிலிருந்து சிறிது வெப்பம் வரவும் அதற்கு இதமாக உள்ளது. எனவே வெளியில் சென்று குளிரில் வாடுவதை விட இந்த வெப்பமான ஒரு தன்மை உள்ள இடத்தில் நமக்கு மிகவும் கம்ஃபர்ட்டாக உள்ளது என்று அங்கேயே தங்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் அங்கு ஒரு நபர் அந்த தவளை குதித்திருந்த தவளையை விறகால் சூடுபடுத்தி கொண்டிருக்கிறார். அந்த பானை குடம் சூடு ஏற ஏற அந்த தவளைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பத்தின் தன்மையானது உணர ஆரம்பிக்கிறது. இருப்பினும் அந்த தவளை வெளியில் இருக்கக்கூடிய குளிரை ஒப்பிடுகையில் இது இதமாக இருக்கிறது என்று அந்த குடத்தின் உள்ளே தங்கிவிடுகிறது.
முதலில் நன்றாக தான் இருந்தது. சற்று வெப்பமடையும் போது கூட இந்த தவளைக்கு அந்த பானையை விட்டு குதித்து வெளிவருவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் வெளியில் உள்ள குளிரை காரணம் காட்டி அந்த தவளை அந்த குடத்திற்குள்ளே இருந்தது. இப்படியே நேரம் செல்ல செல்ல சிறிது நேரத்தில் அந்த குடத்தின் நீரானது கொதிக்கக்கூடிய அளவிற்கு வெப்பநிலை உயர்கிறது. அப்போது இந்த தவளை இதற்கு மேல் இந்த சூட்டை தாங்க முடியாது என்று வெளியில் சென்று விடலாம் என்று நினைக்கும் போது அதன் சக்தி முழுவதையும் இழந்து வெளியே தாவக்கூட முடியாத அளவிற்கு அந்த பானைக்குள்ளேயே மாட்டி அடைபட்டு கொள்கிறது. இதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் எனக்கு இந்த வேலைதான் வரும், இந்த வேலைதான் சௌகரியமாக இருக்கு, இதை விட்டு எனக்கு வேறு வேலையே தெரியாது என்று சில நேரங்களில் ஒரு கம்ஃபர்டான சூழ்நிலையில் நாம் அகப்பட்டுக் கொள்கிறோம். இதற்கு சில காரணங்கள் மட்டுமல்ல, பல காரணங்களை கூட சொல்லலாம். கிரகநிலைகள் சரியில்லை, எனக்கு திறமை இல்லை, வேறு வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை, குடும்ப பிரச்சனை காரணம் என எண்ணற்ற காரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த தவளை போன்று அந்த சூழ்நிலையை விட்டு வெளிவர முடியாமல் தவிக்கும் போதுதான் நாம் செய்த தவறை உணர்கிறோம். ஏனென்றால் தவளைக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தன, அத்தனையும் தவறவிட்டது. அதுபோன்றுதான் நாமும் நம்மளுடைய வாழ்வில் பல வாய்ப்புகளை தவற விட்டிருப்போம். ஆனால் இந்த தருணத்தில் நான் ரெடிதான் வரவா, சுக்கிரன் உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் 1ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் சுக்கிரன். நவகிரகங்களிலே சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சத்தில் வரக்கூடிய இந்த வேளையில் பல அற்புதமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவே அவற்றை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக பல சிரமங்களிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக கருதக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரன் மட்டுமல்ல, 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சூரியன், ராகு மற்றும் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் ஆகிய 4 கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. 4 கிரகநிலைகள் 5ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நிறைந்த முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட பல கிரகநிலைகள் அற்புதமாக சஞ்சரிப்பதால் சினிமா துறை உள்ளிட்ட பல்வேறு விதமான கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில், வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அரசியல் சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதால் அரசியல் தேர்தல் வெற்றிக்காக மிக முக்கியமாக அடித்தளமிடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைந்துள்ள இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத்தரப்போகின்றன. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான சிரமங்கள் தவிடுபடியாகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பான அமைப்பாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும் அவருடன் சூரியன், ராகு, வித்யாகரகரான புதன் போன்ற கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த 4 கிரகநிலைகளின் சப்தம பார்வை லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் பதிகிறது. அங்கு மிக வலுவாக ராகு 5ஆம் இடத்திலும் அங்கு 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிப்பது நிழல் கிரகங்களும் நிஜ வாழ்க்கையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் சுக்கிரன் உச்சத்தில் வரக்கூடிய இந்த வேலை என்பது எந்த பணியை தொட்டாலும் அவற்றில் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் இந்த தருணத்தில் ஆறில் சஞ்சரித்தாலும் மிக விரைவில் சப்தமத்தில் நுழைய இருக்கிறார். எனவே மிக பெரிய அளவில் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல்வேறு விதமான சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெற்றிருந்தாலும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் 5இல் உச்சமும் குரு 6இலிருந்து 7ஆம் இடத்தில் நுழைய போகிறார். எனவே பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மைகளும் உங்களுடைய எண்ணங்களும் பூர்த்தியாகக்கூடிய யோகம் மிகவும் சிறப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது மிக வலுவாக சுகஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று 4இல் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் ராசியின் அதிபதியான செவ்வாயும் இணைந்திருக்கிறாருங்க. முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதி வீற்றிருப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். ஆனால் சில அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டு பொறுமையுடனும் நிதானத்துடனும் அணுக வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது. பல்வேறு வகையான தடைகள் நிச்சயமாக விலகும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சுக்கிரன் வலுவாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தொழில்துறை ரீதியாக பல புதிய வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய வகையில பல புதிய வாய்ப்புகளை மிக சிறப்பாக பெறக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் இந்த தருணத்தில் உண்டு. மேலும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகி புதிய அத்தியாயம் துவங்கும் நேரமாக நிச்சயமாக அமையும் என்பதை கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன.